Colombo நீதவான் நீதிமன்றின் 5ஆம் இலக்க அறையில் வைத்து கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக்கொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடையதாக கூறப்படும் பிரதான சந்தேக நபர் தப்பிச் செல்வதற்கு மோட்டார் சைக்கிள்களை வழங்கி உதவி ஒத்தாசை வழங்கிய சம்பவம் தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த அத்துருகிரிய போலீஸ் நிலையத்தின் போலீஸ் கான்ஸ்டபிளை பிணையில் விடுவிக்க கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க உத்தரவு பிறப்பித்தார். இதற்கமைய சந்தேக நபரை 50,000 ரூபாய் ரொக்க பிணையிலும் 25 லட்சம் ரூபாய் சரீர பிணைகளிலும் விடுவிக்க உத்தரவு பிறப்பித்த நீதவான் சாட்சியாளர்களுக்கு அச்சுறுத்தல் விடுக்க வேண்டாம் எனவும் வலியுறுத்தினார். சம்பவம் தொடர்பில் 5 மாதங்களுக்கு மேல் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கும் தனது பெறுநரை பிணையில் விடுவிக்குமாறு சந்தேக நபர் சார்பில் சட்டத்தரணி மெர்வின் டி சில்வாவினால் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனு பரிசீலனைக்கு எடுத்துக்கொண்டதன் பின்னர் இதற்கான உத்தரவை கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்தது. இதற்கமைய கொழும்பு மேல் நீதிமன்றத்தால் அளிக்கப்பட்ட பிணை நிபந்தனைகள் சந்தேக நபருக்கு வாசித்து காட்டியதன் பின்னர் அவரை பிணையில் விடுவிக்குமாறு கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க உத்தரவு பிறப்பித்தார். பூச சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த குறித்த சந்தேக நபர் பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் நேற்று நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்டதன் பின்னர் இதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.